அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் MAS Rainman Venkatesh. இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அனுமானம் இருபத்தஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு வறண்ட வானிலை தொடர்ந்ததுனால நம்ம நல்ல வீடியோ கொடுக்கல, பட் நம்மளுடைய அப்டேட் போயிட்டே இருந்தது. அதனுடைய சுருக்கமாக இன்று அடுத்த நிகழ்வு ஆரம்பிக்க வாய்ப்பு அப்படிங்கிறதுனால நம்ம இன்றைக்கி வீடியோ ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி இருபத்தஞ்சு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்தவரையும் இந்தோனேஷிய கடல் பகுதிகளுக்கு அருகில் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி, அதன் காரணமாக வீசப்படக்கூடிய இந்த கிழக்கு திசை காற்று காரணமாக இன்று முதல் தமிழகத்தில் குறிப்பாக டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் சில பகுதிகளில் லேசான மழை ஆரம்பிக்கும். வரக்கூடிய நாட்களில் இந்த மழை நாள் மழையினால் தொடர்வதற்கு வாய்ப்புகள். இது எத்தனை நாளைக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வரக்கூடிய ஸ்லைட்ஸில் பார்க்க போகிறோம். அதாவது இசிஎம்எஃபோட வீக்லிஸ்ன்னு சொல்லக்கூடிய வாரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா வரக்கூடிய நாட்கள் பெரும்பாலும் டெல்டா, மத்திய தமிழகம் மற்றும் தென் தமிழக, தென் கேரள பகுதிகளில் பெரும்பாலான பகுதிகளில் இயல்பை விட கூடுதலான மழை, அதாவது ஒரு பத்து சதவீதம் இயல்பை விட கூடுதலான மழை கிடைப்பதற்கு வாய்ப்புகள். தென் தமிழகத்தில் சில பகுதிகளில் ஒரு இருபது முதல் முப்பது சதவீதம் இயல்பை விட கூடுதலான மழை இந்த மார்ச் இரண்டாம் தேதி வரையிலும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள். இந்த சலனம் வரக்கூடிய சலனம் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாகவே நகர்ந்து செல்ல வாய்ப்புகள் இருக்கும். அது எங்கே நடந்து நகர்ந்து செல்ல போகுது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி பூமத்திய ரேகை, அதாவது ஈக்குவட்டேரியல் ரோட்ட வாட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு, அதாவது கேமரன் சீன்னு சொல்லக்கூடிய இந்த குமரி கடல் பகுதிகளை ஒட்டிய பகுதிகளாகவே இது நகர்ந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். அதுதான் நான் சொன்னேன் முன்னாடியே, நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இந்த சீசன் இல்லாத அன்சீசன் சொல்லக்கூடிய இந்த டைமில் வரக்கூடிய எந்த ஒரு நிகழ்வையும் பொறுத்து அந்த நிகழ்வு அருகாமையில் வரும் பொழுது தான் நீங்கள் அதில் ஒரு ஒருமித்த கருத்து எடுத்துகிட்டு வர முடியும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த சலனமானது ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாகவே பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகள், அதாவது இலங்கைக்கு கீழே நகர்ந்து செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் மேற்கு தொடர் மேற்கு திசை காற்றும் இருப்பதனால இந்த ம மழை நிகழ்வானது பெரும்பாலும் வறண்ட காற்றின் தாக்கமும் இருப்பதனால வட தமிழகத்தில் பெரும்பாலும் பெரிய மழையை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். பெரும்பாலும் டெல்டா மற்றும் தென் தமிழகம் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள், தென் கேரள பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து இன்று இரு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மழை வாய்ப்பு பொறுத்தவரையும் பாண்டிச்சேரி கீழே காரைக்கால் பகுதி, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, தேனி, விருதுநகர், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, திருவனந்தபுரம் ஆகிய பகுதிகளில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி முதல் தென் தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மற்றும் உட்புற பகுதிகள் மதுரை, தேனி இந்த பகுதிகள், திண்டுக்கல் இந்த பகுதிகளெலாம் கூட மிதமானது முதல் கனமழையை நம்ம எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்புகள். டெல்டா மாவட்டத்திலையும் ஒரு சில பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் இன்றைய வானிலை அமைப்பினுடைய சுருக்க அப்டேட் உங்களுக்காக. மேலும் விரிவான தகவல்கள் இனி தினமும் பதிவிடப்படும். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.